இப்போ உலகளவிலேயே வந்து நீங்கள் வந்து மார்க்சியம் அப்படிங்கிறது வந்து கைவிடப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கவலையும் உள்ள ஒரு பிரச்சனை இது.
ம், ம், ம்.
ஆமாம், காரணம் காரணம் என்னன்னா, இந்த பாருங்க, இந்த இவருடைய படத்தை வந்து இன்னைக்கு வந்து வேர்ல்டு பூரா வந்து வச்சிருக்காங்க, எல்லாரும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
சரி சார். ம். ம், ம், ம்.
பட் அதே சமயத்தில் வந்து அவர் சொன்ன கருத்துக்களுக்கு வந்து இங்கே இன்னைக்கு வந்து இன்னைக்கு செயல்பாடுகள்ங்கிறது இல்லை, இருக்கு வந்து பிரச்சனை இல்லை.
இல்ல. ம். இப்போ வந்து மத்திய அரசாங்கத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, எ- எல்லாரையும் ஒருமைப்படுத்துற மாதிரியான ஒரு பொது சிவில் சட்டம் கொண்டு வராங்க. இப்ப அதை ஏன் எதிர்க்கணுங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை வந்து இங்க இருக்கு சார்.
எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற மாதிரி ஒரு அரசியலை ஒரு ஒரு செயல்பாட்டை கொண்டு வர்றாங்கன்னு நீங்கள் எப்படி சொன்னீங்கிறது எனக்கு வியப்பா இருக்கு.
ம். ம். எல்லாருக்கும் ஒரே சட்டம்னு கொண்டு வராங்க.
காரணம் என்னன்னா, ஒரே சட்டம் இல்லையே, கிவன் ஒரே சட்டம் ஒன்றும் இல்லையா.
காமன் சிவில் கோட்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலைமைகள்லாம் கவனித்து பார்த்து கொண்டு போனால், இங்கே வந்து முஸ்லீம்கள் வந்து ரெண்டாம் தர குடிமக்களாக இது உருவாக்குவது அப்படிங்கிறது தான் இவருடைய.
ம். ம்.